அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மிகவும் எளிமையான ஒரு பொருளான வசம்பை வைத்து செல்வத்தை மென்மேலும் ஈர்க்க முடியும், செல்வம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை நம்மளால் அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வசம்பை வைத்து நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை கூட தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வசம்பு செல்வத்தை ஈர்ப்பதற்காக மட்டுமல்ல, சித்த மருத்துவத்தில் பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆக சிறந்த மருந்தாகவும் பயன்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. இந்த வசம்பை வைத்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வசம்பு என்பது பெரியவங்க குழந்தை வளர்ப்பிற்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு வயிறு உபசமாகவோ நெஞ்செரிச்சலோ கேஸ் ட்ரபிளோ இருந்துச்சு அப்படின்னா இந்த வசம்பை பயன்படுத்தினாங்க இது போல் பல்வேறு பிரச்சனைகளை அது சரியாக்கும் என்பதனால் குழந்தை பிறந்த வீட்டில் இந்த வசம்பை நிச்சயமாக வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு மருத்துவ குணம் பெற்ற இந்த வசம்பு இன்னொரு குழந்தைக்கு தேவை அப்படின்னா கூட ஆறு மணிக்கு மேலே தரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா இந்த வசம்பு செல்வத்தின் ஒரு அடையாளமாகவும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளாகவும் கருதப்படுவதால் ஆறு மணிக்கு மேலே கடையில் கூட இந்த வசம்பு வாங்குறது சில இடங்களில் சிரமம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வசம்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்மறையான திங்கிங் அதிகமாக இருக்குது, இப்போ பார்த்தாலும் கெட்ட விஷயங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னா இந்த வசம்பை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் சம்பந்தமான எண்ணங்கள் விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் நீங்கள் வெளியே போகும்போது நம்மளுக்கு எதாவது ஆயிடுமோ, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்மறையான விஷயங்களை கற்பனை பண்ணுறீங்க, யோசிக்கிறீங்க, சிந்திக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வசம்பை கையில் வச்சுருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களாக இருந்தால் ஹேண்ட்பேக்கில் பயன்படுத்துங்க, பர்ஸில் வச்சுருங்க. ஆண்களாக இருந்தால் பேண்ட் பாக்கெட்டில் வைக்காமல் சட்டை பாக்கெட்டில் வச்சுருந்தீங்கன்னா இது போல் எதிர்மறையான விஷயங்கள் எதிர்மறையான சிந்தனைகள் வருவதை தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தூங்கும்போது கூட உங்கள் தலையணையில் அருகில் இந்த வசம்பு வச்சு படுத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எந்த ஒரு பூச்சிகளும் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது போல் கெட்ட விஷயங்கள் ஓவர் திங்கிங்லாம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வசம்பை விளக்கெண்ணெயில் காட்டி சூடுபடுத்தி அந்த கறியை தாய்ப்பாலோடு நல்லா குழைச்சி குழந்தையுடைய வயிற்றில் பூசுவதன் மூலம் வயிறு உப்புசம், நெஞ்செரிச்சல் இது போல் பல்வேறு பிரச்சனைகளை குணமாக்கும். இந்த வசம்பை தேனில் கலந்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வசம்பு சிறந்த பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்தலாம். வசம்பு பொடியை ட்ரெஸ் இருக்கக்கூடிய இடங்களிலோ குழந்தை இருக்கக்கூடிய இடங்களிலோ இந்த வசம்பு பொடியை தூவி வச்சிங்க அப்படின்னா எந்தவித நச்சுத்தன்மை வாய்ந்த பூச்சும் அதிகமான காயத்தை ஏற்படுத்தக்கூடிய பூச்சும் அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு மருத்துவ குணமும் இந்த அளவுக்கு சைக்கலாஜிக்கல் பிரச்சனை சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த பொருளாகவும் இருக்கக்கூடிய வசம்பு செல்வத்தையும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் வரவுக்கு மீறிய செலவு வருது. இதனால் கடன் அதிகமாக வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிய கடனை கூட திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு கடனாளியாக நம்ம போயிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த செயல்முறை செய்வதன் மூலம் கடன் குறையும், செல்வம் அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சி உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு பண வரவு வர வேண்டிய இடத்திலிருந்து பண வரவு வந்துட்டே இருக்கும். உங்களுடைய வருமானம் படிப்படியாக உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன செயல்முறை தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நாலு இடத்துல இந்த வசம்பை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த நாலு இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை இது அகற்றும். மேலும் வீட்டுக்கு தேவையான செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வசம்பு தனிப்பட்ட ஒருவருக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, ஓவர் திங்கிங், தவறான ஒரு கற்பனை, தேவையில்லாமல் பயத்தை நீக்குவது மட்டுமல்லைங்க, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களையும் நெகட்டிவிட்டியும் வாஸ்து பிரச்சனைகளும் சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக செல்வம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனை நீக்குவதற்கு வசம்பு ஆக சிறந்த ஒரு பொருளாக சொல்லப்படுது. முதல் விஷயமாக உங்களுடைய நிலைவாசல்ல இந்த வசம்பை நீங்கள் பச்சை துணியில கட்டி வைக்கணும். ஒன்று, மூன்று, ஏழு, ஒன்பது இந்த எண்ணிக்கையில் பச்சை துணியில ஒரு முடிச்சு போட்டு கட்டி வச்சிங்க அப்படின்னா நிலைவாசலை கட்டி வைப்பதன் மூலம் செல்வத்தை அதிகமாக ஈர்த்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிலைவாசல் என்பது மகாலட்சுமி அம்சமாகவும் குலதெய்வமும் வாசம் செய்யக்கூடிய இடமாகவும் சொல்லப்படுது. நம்ம வீட்டில் பூஜை அறையை எந்த அளவுக்கு புனிதமாகவும் பயபக்தியாகவும் நம்ம பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு புனிதமாகவும் பயபக்தியாகவும் பராமரிக்கக்கூடிய இடம் தான் இந்த நிலைவாசல். இந்த நிலைவாசல்ல இந்த வசம்பை கட்டி வைப்பதன் மூலம் நிலைவாசல் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் நீக்கப்படும். மேலும் நிலைவாசலுடைய தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கும். அதன் மூலம் வீட்டிற்கு செல்வ வளத்தையும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு விதமான சக்தியும் வீட்டுக்குள் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது இடமாக வீட்டில் செல்வம், பணம், நகை, பத்திரம் இது போல இடங்களில் வசம்பை ஒன்று அல்லது இரண்டு வைத்திருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பணத்தை வைக்கக்கூடிய லாக்கராக இருந்தாலும் சரி, பீரோவாக இருந்தாலும் சரி, நகைப்பெட்டி வச்சிருக்கக்கூடிய பாக்ஸாக இருந்தாலும் சரி, அதில் ஒன்று அல்லது இரண்டு வசம்பை போட்டு வச்சிங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பை இரட்டிப்பாக்குமா. மேலும் செல்வத்தையும் சொத்தையும் நகையும் அதிகம் சேகரிக்கக்கூடிய சம்பாதிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தையும் வாய்ப்பையும் அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது ஒரு இடமாக கல்லுப்பு. கல்லுப்பு என்பது மகாலட்சுமி அம்சமாக சொல்லப்படும். மேலும் கல்லுப்பு என்பது இயற்கையாகவே எதிர்மறையான விஷயங்களை அகற்றக்கூடியது. மேலும் கல்லுப்பை கொண்டு கையை நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னா நம்ம கைக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிடும். மேலும் கைராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கும். அந்த கல்லுப்பை கொண்டு தான் இந்த வசமை கொண்டு ஒரு விஷயம் செய்ய போகிறோம். ஒரு கண்ணாடி டப்ளர் அல்லது ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒன்று அல்லது இரண்டு வசம்பு போட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு போடுங்க. அதுக்கப்புறம் நாணயங்கள் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த ஒற்றை எண்ணிக்கையில் நாணயங்கள், அது ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், ஐந்து ரூபாய் நாணயங்களாக இருக்கலாம், இல்லை வெள்ளி நாணயங்கள் கூட இருக்கலாம். அந்த எண்ணிக்கையில் அந்த நாணயங்களை போட்டு நல்லா இறுக்கி மூடி கல்லுப்பு இருக்கக்கூடிய இடத்தில், குறிப்பாக சமையல் அறையில் எந்த இடத்துல நீங்கள் கல்லுப்பு வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல இந்த டப்பா வச்சிங்க அப்படின்னா அது செல்வத்தை மென்மேலும் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஒரு பொருள் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை நீக்கி நேர்மறையான ஆற்றலையும் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகரிக்குமா. இதனால் வீட்டில் செல்வத்தை சேரக்கூடிய சக்தியை அதிகரிக்கும், செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய எண்ணத்தையும் சிந்தனையும் வல்லமையும் உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது இடமாக நம்ம அரிசி வைக்கக்கூடிய இடம், சமையல் அறையில் நம்ம உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய அரிசி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இதே போல் ஒரு டப்பாவை எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் ஒன்று அல்லது இரண்டு வசம்பு வைங்க. மேலும் அதில் பச்சரிசி ஒரு கைப்பிடி போட்டு மூடி அரிசி இருக்கக்கூடிய இடம், அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி இருக்கக்கூடிய இடத்துல இந்த டப்பாவை வைப்பதன் மூலம் செல்வம் ஈர்க்கப்படும், செல்வத்தை சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயல்முறைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அரிசி பச்சரிசியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டப்பாவை நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறீங்க இல்லையா, அந்த அரிசி இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இந்த டப்பாக்குள்ளே இருக்கக்கூடிய அரிசி பச்சரிசியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு செயல்முறைகளுமே நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் ஒரு முறைக்கு நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பொருளை மாற்றினா போதும். அந்த பொருளையும் கால்படாத இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயல்முறை செஞ்சால் மட்டும் போதுமா, செல்வமும் செல்வம் சம்பந்தமான பல்வேறு விஷயங்களும் நம்ம வீட்டை நோக்கி வந்துடும் அப்படின்னா கிடையாது. இந்த செயல்முறை உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கவும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்களை குறைக்கவும் பயன்படுத்தும். மேலும் இதுக்கப்புறம் நீங்கள் செல்வம் சம்பந்தமான பல்வேறு செயல்முறைகளும் முயற்சிகளும் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா எந்தவித தடையும் எந்தவித கால தாமதமும் இன்றி செல்வம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம எவ்வளோதான் செஞ்சாலும் நமக்கு வர வேண்டிய பணம், நமக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் வராமல் தடைப்பட்டு இருக்கும் இல்லையா? அதுபோல விஷயங்களுடைய தடைகளை நீக்குவதற்காகவும் அந்த காலதாமத்தை குறைப்பதற்காகவும் தான் இந்த செயல்முறை பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது செஞ்சுட்டு நீங்கள் அமைதியாகவே வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா செல்வம் வராது. உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய செயலும் இருந்தால்தான் இதனுடைய செயல்முறை உங்களுக்கு கை கொடுத்து செல்வத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சேர்க்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு தரும். பொதுவாகவே நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு நம்பிக்கையாகவும் ஆழமாகவும் இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அந்த விஷயத்தினுடைய வலிமையும் சக்தியும் உங்களுக்கு கை கொடுக்கும். இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இதனுடைய பலன்கள் உங்களுக்கு மூட நம்பிக்கையாக தான் தெரியும். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா அதீத பலனும் அதீத சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.